நீங்க மந்திரவாதி மக வேப்பமா? நீ எங்க இங்க?
உங்களை பார்க்க தான் வந்தேன். அப்பா இல்ல, யாருக்கும் வேப்பில அடிக்க போயிருக்காரு.
உங்க அப்பனுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி ஆகி போச்சு வேப்பில அடிக்கிறது. ஊருக்குள்ள பேயா அலைவானே.
அதெல்லாம் இருக்கட்டும் கோபால், உங்க கூட தனியா பேசணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
தனியாவா? என் கூட அப்படி என்ன பேசணும்?
நீங்க ஒருத்தர் தான் எங்க அப்பா கிட்ட எனக்கு இன்னும் கல்யாணமே பண்ணி வைக்கலன்னு கேட்டீங்க.
அது என்னுடைய சுபாவம். பெண்ணுன்னா பேய் இறங்கும்னு சொல்லுவாங்க. நான் பேய்க்கு முந்தி இறங்கிருவேன். எந்த பொண்ணு கல்யாணம் ஆகாம பார்த்தா என்னால பொறுக்க முடியாது.
அப்புறம்
யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்கணுங்கிறதா என்னுடைய ஆசை.
கோபால், அதனாலதான் எனக்கு உங்க மேல ஒரு பிரியா விழுந்துருச்சு.
என்ன விளையாட வந்தியா நீ?
அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
ஆள் இல்லைன்னா விளையாடுவியா நீ? இந்த பாரு, எங்க அக்கா மகன் எனக்காக காத்துட்டு இருக்கிறான். அவளுக்கு எத்தனை வயசானாலும் நான் தான் அவ கழுத்துல தாலி கட்டுவேன். நீ இப்படி ஒன் சைடா காதல் பண்ணி பிரயோஜனம் இல்ல. என்ன மறந்துரு.
அப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
முடியாது, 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 முடியாது.
நிச்சயமா முடியாதா?
நிச்சயமா.
நான் சாக போறேன்.
சரி
சும்மா ஒண்ணும் சாக மாட்டேன். நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க, மோசம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி முத்தான முடிஞ்சுக்கிட்டு தான் சாவேன்.
அம்மா தாயே, இது நியாயமா? நான் உன்னை ஜாட மாடையா பாத்துருக்கிறேம்மா? இல்ல போகும்போது வரும்போது இப்படி உரசி இருக்கிறேனா? எந்த தண்டாலும் கிடையாது.
நான் உங்களை பாத்துக்கிட்டே இருந்தேனே, நீங்க பாக்கலன்னா நான் என்ன பண்றது?
நான் பார்க்கலையே. என்னடா இது வம்பா? சரி, கட்டில வேணாம், போங்க.
ஏன் அபசகன மாதிரி கட்டில தள்ளுறீங்க?
ஒரு பாதுகாப்பு தான்.
எனக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அம்மா, யோசனை பண்ண கொஞ்சம் நேரம் கொடுமா.
சரி, 2 நாள் டைம் தரேன், நல்ல முடிவா சொல்லணும்.
2 நாள் டயங்கிற, தற்கொலை கிற்கொலைங்கிற, இவளுக்கு 2 நாளைக்குள்ள செட்டப் ஆகலைன்னா நம்ம தொலைஞ்சோம். 2 நாள் டைம் கொடுத்தா அதுல ஒரு நாள் போயிருச்சு. இன்னும் ஒரு நாள்ல யார செட்டப் பண்றது? கோவிந்தா, கோவிந்தா,
என்ன கோபாலு, மரியாதையெல்லாம் கொடுக்குற, வாடகை கொடுக்க போறியா?
பெரிய வாடகை. ஆமா, இந்த வீடு உன் பேர்ல தானே இருக்கு.
ஆமா.
நாளைக்கு நீ பொசுக்குன்னு கண்ணை மூடிட்டேன்னா இதை யார் பேர்ல எழுதுவ?
என்னப்பா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க?
அட, ஒரு குழந்தை வேணாமா என்ன?
கண்டிப்பா வேணும். நாளை கல்யாணம் ஆச்சுன்னா காலை கையை அமுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமேனு பாக்குறேன், கிடைக்க மாட்டேங்குதே.
எல்லாரும் இதையே சொல்லுங்க. கல்யாணம்னு சொன்ன உடனே காலு கை வலி வந்துருமே. கால கையை மட்டும் அமுக்குனா போதுமா? சரி, சமைச்சு போட்டா சாப்பிட மாட்டியா?
அதுதானே முக்கியமே.
இந்த பாரு, மந்திரவாதி மக வேப்பமாகிட்ட உன்னை பத்தி நிறைய எடுத்து சொல்லி இருக்கிறேன். அவ பயங்கர செட்டப்ல இருக்கிறா. நீ பக்கத்துல போய் நெருப்பு குச்சியை கிழிச்சின்னா பத்திக்கிற வேகத்துல இருக்கிற.
நிஜமாவா?
நீ நேர போய் என் வீடு சொத்தெல்லாம் உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன், உன்னை நான் கட்டிக்கிறேன்னு சொல்லு. நடக்கிறதே வேற. அப்புறம் என்கிட்ட வந்து சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ கோபாலு, இந்த காரியம் மட்டும் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா
வீட்டுல பாதி என் பேர்ல எழுதி வைக்கிறியா?
வாடகையே கொடுக்க வேண்டாம், வீட்டை காலி பண்ணிடு.
எது இதாண்டா உங்களுக்கு எல்லாம் செட்டப்பே பண்ணக்கூடாது.
என்ன வேப்பம்மா, எப்படி இருக்கிற?
நல்லா தான் இருக்கேன். இப்ப அதுக்கு என்ன?
அப்பா இல்ல?
இல்ல, வெளியில போயிருக்காரு.
அப்பா, அதனாலதான் நான் இப்ப வந்தேன். வேப்பம்மா, உனக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல. ஏன்? நீ மந்திரவாதி மகளா இருக்கிறதுனாலதான். எனக்கும் ஆகல. ஆனா நான் மந்திரவாதி மகன் இல்ல, கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம இருந்தது. ஆனா இப்ப அது வந்துருச்சு. உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்றேன்?
என்ன தைரியம் இருந்தா என்ன பொண்ணு கேட்க வருவேன்?
உட்கார் உட்கார் உட்கார். வேப்பம்மா என்ன சொல்லுச்சு?
பொண்ணு பொறுப்புள்ள பொண்ணா, குடும்ப பாங்கா, அப்பாவை கேட்டுத்தான் சொல்லுவேன்னு சொல்லிச்சு.
எனக்கு கூட கேட்டுச்சு. படாத ஒரு சத்தம். என்னடா ஒரு சைடு செவ்வழகு மாதிரி சிகப்பா இருக்குது. சரி சரி, விடு விடு விடு. உனக்கு எனக்கு தான் தெரியும். இதை நான் வெளியில சொன்னா தானே மத்தவங்களுக்கு தெரியும். இந்த பாரு, இப்படியே விடக்கூடாது.
கோபாலு, அவ கழுத்துல நான் எப்படியாவது தாலி கட்டி ஆகணும்.
அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்.
என்ன?
அவளுக்கு கல்யாணம் ஆகி புருஷனுக்கு பிள்ளைக்கெல்லாம் சமைச்சு போடுற மாதிரி நினைப்பு. அந்த நினைப்புலதான் ராத்திரியில தூக்கத்துல எழுந்துச்சு நடக்கிற வியாதி வந்திருக்குது. அதனால சமையலுக்கு வேண்டிய ஜாமான், பலசரக்கு ஜாமான், பாத்திர பண்டம் எல்லாத்தையும் ரூம்ல வச்சுட்டு கதவை திறந்து வை. அவ ராத்திரியில தூக்கத்துல எழுந்திருச்சு வருவா, அப்படியே ரூமுக்குள்ள போவா. கதவை சாத்திரு. சாத்தின உடனே உள்ளார அப்புறம் விடிஞ்சதும் நான் கூவிடுவேன்.
திண்ணையில இருந்தா கூரையில இருந்தா
எங்கேயோ இருந்து கூவுறேன். கூவுன உடனே கூட்டம் சேர்ந்துரும். உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிரும். என்ன சொல்ற?
இப்பவே பலசரக்கு கடைக்கு போய் சரக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியே ரெண்டு அகப்பையும் வாங்கிக்கிறேன்.
கோபாலு, நீ சொன்ன மாதிரியே கடையில இருந்து எல்லா சரக்கையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பாத்திரம் பண்டம் எல்லாம் வாங்கிட்டேன் இல்ல, பலசரக்கு சாமான் காய்கறி எல்லாம் வாங்கிட்டேன். இந்த பாரு, வேப்பமாக்கு எதுக்க இந்த கரண்டியை வேணாலும் காட்டு, அருகாமனையை காமிச்சிடாத, ஒரு நேரம் போல இருக்காது.
என்ன சரிதான் சரிதான், கூப்பிடவா?
சரி, வேப்பம்மா கூப்பிடு.
வேப்பம்மா,
என்ன
இங்க வாய. இதையெல்லாம் பாத்தியா?
எல்லாம் புதுசா வந்திருக்க மாதிரி இருக்கு. ஐயோ, எனக்கு இதை பார்த்தாலே சமைக்கணும் போல ஆசை வருது.
வரல வரணும், அதுக்காக நான் பாடுபடுறது. இத பாத்தியா? சோறு போகிற பாத்திரம். இத பாத்தியா? கத்திரிக்காய் சிகப்பா இருக்குது.
இங்க வாரு, வாழைக்கா பச்சை பச்சையா.
இன்னையில இருந்து இவர் வெளியில சாப்பிடறாப்புல இல்ல.
நானே சொந்தமா என் வீட்டுக்குள்ள சமைக்க போறேன்.
ஏ, நான் சமைச்சு தரவா?
எந்த பொம்பளை சமைச்சு போட்டாலும் இவர் சாப்பிட மாட்டார். அப்படி ஒரு விரதத்துல இருக்கான். இதையெல்லாம் மோப்பம் பிடிச்சிட்டு போயாச்சு. ராத்திரி 1 மணிக்கு தூக்கத்துல எழுந்திருச்சு வந்து நிச்சயமா சமையல் பண்ணுவா. அந்த சமயத்துல நீ செட்டப் பண்ணிரு.
பண்ணிடுறேன்.
ஆனா நீ கொடுத்து வச்சவன் மாமனார் மந்திரவாதி, நீ மோள அடிக்கலாம்.
எப்படி?
இந்த பொண்ணு கம்பியில நடக்கும், எங்க போனாலும் நீ பொழைச்சுக்கலாம்.
என்னமப்பா, நீ வாடகை தான் கொடுக்கறது இல்ல, ஐடியா மட்டும் கொடுக்கற. இவ்வளவு செலவாயிருக்குது, பாப்போம்.
பாரு.
வேப்பம்மா உள்ள வருவா, சமையல் பாத்திரங்கள்லாம் ஆசையோடு தொட்டு பாப்பா. பின்னாடி கூடி போய் கப்பு பிடிச்சி படுக்கையில தள்ளிடுவேன். அவ்வளவுதான்.
நடிச்சாம 1 மணி இந்நேரம் வேப்பம்மா போயிருப்பா. ரெண்டு பேரும் செட்டப் ஆயிருப்பாங்க. ரகசியம் பேசுறான் போல இருக்குது. ரத்தம் ஏண்டா
சீருது சீருது.
சீரத்தாண்டா செய்யும், இள ரத்தம் அப்படியே போட்டு அமைக்கு.
இதையா?
இதுக்கு தானடா பேயா அலைஞ்ச. உனக்கெல்லாம் செட்டப் பண்றது தப்புடா.
அடே புரியாம பேசாதடா.
புரிஞ்சு தாண்டா பேசுறேன். மந்திரவாதிக்குன்னு 2 பேர் இருக்கும்போது உனக்குன்னு 4 பேர் இல்லாமலா போயிருப்பாங்க. தோல் கொடுப்பான் தோழ நான் இருக்கிறேன்டா, தோல் தரேன்டா, ஒன்னும் கவலைப்படாத. நையாண்டி மலத்துல இருந்து பேண்டு வாத்திய வரைக்கும் ஊரே அசைச்சிடுறேன். அது வரைக்கும் நீ அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
நான் அட்ஜஸ்ட் பண்ணுவேன், இது எப்படிடா அட்ஜஸ்ட் பண்ணும்?
புதுசா அப்படி தாண்டா மிரளும், நீ அப்படியே போட்டு அமைக்கிரு.
இதையா?
ஆமாடா, உனக்கு ஒன்னொன்னையும் நான் உள்ள வந்து சொல்லிட்டு இருப்பேன்.
ஐயோ அசைய முடியலடா.
நீ ஏன்டா அசைக்கிற? அப்படியே வச்சு கட்டி பிடிச்சு.
அடே உள்ள பாம்போட இருக்கண்டா.
ஆமா, ஏண்டா வேப்பமா வரலையா?
வேப்பமாவும் இல்ல உப்புமாவும் இல்ல.
பாதி கதவை திறந்துட்டு ஓடியாடா.
தாப்பால் உள்ள போடலடா, வெளியில போட்டிருக்கு.
வெளிப்பக்கம் பூட்டே போட்டுடா, சாவியை கூட திறந்து விடுறேன்.
அறிவு கிட்ட முண்டம், வெளியில பூட்டி விட்டு சாவியை நான் எப்படி எடுத்துட்டு வர முடியும்?
ஆமா, மடை நானும் ஒருத்தன் சுத்தி இறங்க இருடா, சுத்தி இறங்க.
ஐயோ.